சென்னை ராயப்பேட்டையில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தறிகெட்டு ஓடிய கார் சாலையோர கடையில் மோதி நின்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை சிக்னல் அருகே சென்று கொண்டிருந்த கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர கடையில் மோதி நின்றது. இதில் படுகாயமடைந்த சாலையோர வியாபாரியை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். கார் ஓட்டுநர் சல்மான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் இல்லாததால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் ஹமாஸுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கைகளை இஸ்ரேல் அதிகரிக்கும் எனவும் அந்நாட்டு பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் என எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் காசா இடையே பதினேழு மாதங்களாக நடைபெறும் போரில் இதுவரை நாற்பத்தி எட்டாயிரம் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.